Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிகப்பு அரிசி வச்சு ஒரு ஆப்பம் தான் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் சிகப்பரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே அளவு தாங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இதுக்கு மெஷர்மெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். சிகப்பாவில் எடுத்திருக்கிற அதே டம்ளரில் அதே அளவு வந்து நீங்கள் பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்துக்கலாம். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சிகப்பாவில் நான் லேஸ் அவல் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க சிகப்பவல். இப்போ வந்து பச்சரிசி, சிகப்பு அரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாமே ஊற வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. சிகப்பரிசியும் பச்சரிசியும் எனக்கு வந்து ஒரு படி வந்துச்சுங்க. அதுக்கு வந்து 4 ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சிகப்பவில் நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுங்க. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நான் கிரைண்டரில் அரைக்கல, இன்றைக்கி மிக்சியில் தாங்க அரைச்சிருக்கேன். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிங்க. இதுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடா எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. அவ்வளோ சாஃப்டாக சுற்றியும் கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு தேங்காய் பால், கடலைக்கறி, சிக்கன் கிரேவி யோட சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவல் 10 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டு தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் அவளையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இட்லிக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிக்கலாங்க. நம்ம ஆப்பத்துக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மீதியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாமே அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லிட்டை போட்டுட்டு ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புளிச்சு வரணும். அப்போ தான் வந்து ஆப்பம் சாஃப்டாகவும் சுற்றியும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நல்லா புளிச்சாதான் நம்ம பேக்கிங் சோடா எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, தேங்காய் பாலில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் போடுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னென்னாங்க, நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். சுடுதண்ணி வந்து கை பொறுக்கிற அளவுக்கு வச்சு அதில் ஆட் பண்ணிடுங்க. தேங்காயோட ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். திரும்பவும் நீங்கள் அடுப்பில் வைக்க தேவையில்லை இந்த தேங்காய் பாலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தேவையான அளவு தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் தேங்காய் பால் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் ஊற்றுறதுக்கு சூப்பராக வரும். உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆப்ப சட்டி வச்சுட்டு அதில் நம்ம ஊற்றிக்கலாங்க. 2 கரண்டி ஊற்றிக்கிங்க. நல்லா சுற்றியும் ரோல் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஆப்ப சட்டி சுற்றுனிங்கனாவே அது சுற்றியும் மாவு ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ லிட்டை போட்டுட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. சுற்றியும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. நல்லா சுற்றியும் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள் நல்லா செவந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள் நல்லா சுற்றியும் கிறிஸ்பியாக சூப்பராக சாஃப்டாக ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் பாலோட சர்வ் பண்ணுறேங்க. சிகப்பரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் சிக்கன் கிரேவி, கடலை குழம்பு எதில் வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் ஆப்பம் டேஸ்ட்டு தாங்க இருந்துச்சு. சுட சுட ஆப்பத்தோட நான் சிக்கன் கிரேவியோடவும் சர்வ் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Have a good day.